வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள் குடில் அறக்கட்டளை. குரு மா அப்பன் அவர்களால் அவரது சீடராய் காவி லட்சுமராஜ் எனும் நான். அதாவது இன்னைக்கு கழுத்து சம்பந்தமா எத்தனை உபதிரம், தொண்டை சம்பந்தமா எத்தனை உபதிரம், கழுத்தே திரும்ப முடியாத அளவுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. காரணம் அதுக்கு எந்த செயலும் இல்லை. உடல் வேலை செய்யறவங்களுக்கு கழுத்து எல்லாம் கை வேலை செய்யும். அவங்களுக்கு சாதாரண உட்கார்ந்து எந்திரிக்க சுலபமா இருந்திருக்கு, எளிய முறையில் உட்கார்ந்து எந்திரிப்பாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் உட்கார்ந்து எந்திரிக்க முடியுது? அப்போ கழுத்தும் திரும்ப முடிகிறப்ப நரம்பு பிடிச்சது என்னென்னமோ இருக்கு. அதெல்லாம் நீங்கிறதுக்கு நீங்க ஒரு வேலை செய்யணும். குளிக்கிறப்ப தலை பச்சை தண்ணி உச்சியிலிருந்து ஊற்றணும், சுடு தண்ணி பாதத்திலிருந்து ஊற்றணும். அப்படி குளிக்கிறப்போ எளிய முறையில நல்லா பிறகு மேல தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பாருங்க. இப்படி தேய்க்காதீங்க, இப்படித்தான் தேய்க்கணும். மேல இருந்து இப்படி தினமும் அப்படி தேய்ங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு அஞ்சாறு தடவை தேய்ங்க. அதான் நான் சொன்னமே, ஆக சுக வர்ம மசாஜ்ன்னு சொன்னோமே, அது பாணி. இதெல்லாம் குரு சொல்லி கொடுத்தது. செஞ்சுட்டு அதே மாதிரி பாருங்க, ஒரு அஞ்சாறு தடவை செஞ்சுட்டு பாருங்க. கடைசியில இந்த கையில ஒரு தடவை. இதை செய்யறது கஷ்டமா? தண்ணி ஊற்றி செய்யறப்போ என்ன ஆகுன்னா, தண்ணி பட பட நம்ம செய்ய செய்ய இந்த நரம்புகள், தோல், சதை எல்லாமே அதே அந்த இறுக்கத்திலிருந்து விடுபட்டு மென்மையாயிருக்கும். அதே மென்மையில எந்த செயல்பாடு திண்மையா இருக்கும். இதை செஞ்சுக்கலாம். இதோட ஒரு இன்னும் ஒரு சின்ன வேலை, அதே தேங்காய் எண்ணெயை நீங்க ஒண்ணு வெறும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி படுத்துக்கு போறப்போ சும்மா ஒரு நாலஞ்சு தடவை இப்படி முழுசா வரும். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை, ஒரே ஒரு தடவை ஒரு படுத்துக்கு போறப்போ இது செய்யுங்க, தினமும் செய்யுங்க. அதனால தினம் தொடங்க, ஒரு கஷ்டம் இல்லை, நீங்களே பண்ணிக்கிறது, நீங்களே உங்களுக்கு மருத்துவர்கள் ஆயிக்கலாம். நன்றி, வணக்கம்.